ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை செய்தி தொகுப்பு நேரலையில் நாம் உங்களை சந்திக்கிறோம். இன்றைய தினமும் செய்தி தொகுப்பு நேரலையில் உங்களோடு நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நீர் கட்டணம் அதிகரித்திருக்கிறது. இன்றைய தினம் பாராளுமன்றம் கூடுகிறது. அதுபோல ஜெனீவாவில் மனித உரிமைகள் கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்திருக்கிறது. இலங்கையர்கள் கலந்து கொண்ட ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஜெனீவாவில் நடந்திருக்கிறது. இது குறித்தும் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றும் இருக்கிறது. அது குறித்தும் நாம் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையில் பார்க்க இருக்கிறோம். முதலாவது செய்தி, சிறுவர் போஷணை குறைபாடு. இலங்கை வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது சர்வதேச அளவில். அதுவும் உலக அளவில் பார்த்தால் இலங்கைக்கு ஆறாவது இடம். சிறுவர்களுடைய போஷணை குறைபாட்டில் இப்போது இலங்கைக்கு ஆறாவது இடம் கிடைத்திருக்கிறது சர்வதேச அளவில். இப்படி பல்வேறு பட்டியல்கள் சர்வதேச ரீதியாக நாங்கள் தொடர்ச்சியாக வெளியாவதை பார்க்கிறோம். அதுல இலங்கையும் முதல் பத்து இடங்களுக்குள் இடம் பிடிப்பது மிகுந்த கவலை தரக்கூடிய ஒரு விஷயமும் தான். அதுபோல தெற்காசியாவில் கடும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பல்வேறு நாடுகள் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றன. அந்த நாடுகளில் தெற்காசியாவில் பாத்தீங்கன்னா இரண்டாவது இடம், உலக அளவில் ஆறாவது இடம், தெற்காசியாவில் இரண்டாவது இடம் இலங்கைக்கு. யுனிசெஃப் இது குறித்து சொல்லும் போது சொல்கிறார்கள், இப்போ இலங்கை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி நிலைமையும் பொருட்களினுடைய விலைவாசி தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டு செல்வதும் தான் இதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. அது தவிர இலங்கையில் இருக்கக்கூடிய நான்கு புள்ளி எட்டு மில்லியன் சிறுவர்களுடைய கல்வி ஆபத்தில் இருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி ஒன்றை கூட வெளியிட்டிருக்கிறார்கள். நான்கு புள்ளி எட்டு மில்லியன் சிறுவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட போகிறது. கல்வி பாதிக்கப்பட்டால் அவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். இந்த பொருளாதார நெருக்கடியோடு இப்படி சிறுவர்களையும் வைத்துக் கொண்டு குடும்பங்களை நடத்தக்கூடிய பெற்றோர் மூன்று வேளை உணவு உண்டவர்கள் ஒரு வேளையை குறைத்திருக்கிறார்கள். சில குடும்பங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மாத்திரம்தான் ஆஹ் போஷணையான ஒரு சாப்பாட்டு வேளை ஒன்றை சாப்பிடக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல இப்போ கல்வி செயற்பாடுகளுக்கான கற்றல் உபகரணங்களினுடைய விலைகளை பார்த்தால் அதுவும் மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது. இதனால சில பெற்றோரால அந்த செலவுகளை எல்லாம் ஈடு செய்ய முடியாமல் இருக்கிறது. பிள்ளைகளுக்கு தேவையான புத்தகங்கள், கொப்பி, பென்சில் இது போன்றவற்றை வாங்கி கொடுப்பதே பெரிய ஒரு சவாலான ஒரு நிலைமை இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நேரத்துல தான் யூனிசெஃப் சொல்றாங்க, நான்கு புள்ளி எட்டு மில்லியன் சிறுவர்களினுடைய கல்வி மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது. அது மாதிரி உலகத்திலேயே போஷணை குறைபாட்டில், சிறுவர்களுக்கான போஷணை குறைபாட்டில் இலங்கை ஆறாவது இடத்தில் இப்போது என்று சொல்லி ஆஹ் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற ஒரு நேரத்துல கல்வி அமைச்சர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது இந்த இந்த நடவடிக்கை, அதாவது போஷணை குறைபாட்டை தீர்ப்பதற்காக பாடசாலைகளுக்கு மதிய உணவு வழங்குவதற்கான செயற்திட்டம் ஒன்றை முன்னெடுக்க போறோம். சேவ் the children, அது மாதிரி இன்னும் பல நாடுகளும் இதற்கு உதவுவதற்கு முன்வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இவர்களோடு இணைந்து நாம் இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்று சொல்லி கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே அடுத்ததாக நாம் இது மாதிரியான ஒரு நேரத்துல தான் ஏஎல் பரீட்சைக்கான பெறுபேறு கூட வெளியாகிறது. ஏஎல் பரீட்சையினுடைய பெறுபேறுகளை பொறுத்த மட்டில் இந்த முறை அறுபத்து இரண்டு வீதமான மாணவர்கள், தோற்றிய மாணவர்கள் அறுபத்தி இரண்டு வீதமான மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு செல்வதற்கான அனுமதியை பெற்றிருக்கிறார்கள் என்ற செய்தியும் வெளியாகிறது. இதுல உயிரியல் பிரிவில் மட்டக்களப்பை சேர்ந்த மாணவன் தமிழ்வாணன் முதலாவது இடத்துக்கு வந்திருக்கிறார். அவர் மாவட்ட ரீதியிலும் அதுபோல அகில இலங்கை ரீதியிலும் முதலாவது இடத்தை பிடித்திருக்கிறார் என்று சொல்லி வீரகேசரியில் இன்றைய தினம் முதல் பக்கத்திலேயே ஒரு செய்தி ஒன்றை படிக்க கிடைத்திருந்தது. ஆகவே இந்த முறை ஏஎல் பரீட்சையும் மிகப்பெரிய சவால்களுக்கு மத்தியில் தான் நடந்தது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான இந்த நடத்தப்பட வேண்டிய பரீட்சை தாமதமாக நடந்தது கோவிட் காரணமாக. பாடசாலைகள் நீண்ட காலமாக மூடப்பட்டிருந்தன. அதுக்கு பிறகு பொருளாதார நெருக்கடி, பெட்ரோல் தட்டுப்பாடு, இது போன்ற பல்வேறுபட்ட காரணங்களால பரீட்சை தாமதமாகி மாணவர்களுடைய கல்வி செயற்பாடுகள் முறையாக முன்னெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதற்கு பிறகு பரீட்சை வினாத்தாள்களை திருத்தக்கூடிய பணிகளும் இந்த பெட்ரோல் தட்டுப்பாடு காரணமாக தாமதப்பட்டே நடந்திருந்தது இந்த முறை. இதனால நீண்ட காலத்துக்கு பிறகுதான் இப்போது பரீட்சை பெறுவேறு வெளியாகி இருக்கிறது. செய்தி தொகுப்பு நேரலையோடு இணைந்திருக்கிறோம். ஆஹ் நண்பர்கள் கமெண்ட்ஸ்ல இந்த செய்தி தொகுப்பு நேரலையில் ஏதாவது தாமதம் இருந்தால் நீங்க சொல்லலாம். அது முக்கியமாக ஒலி தெளிவு குறித்தும் நீங்க வந்து ஆஹ் செய்தி தொகுப்பு நேரலையில் குறிப்பிட முடியும். இனி நாங்க அடுத்ததாக இன்றைய நீர் கட்டணம் விண்ணை தொடுகிற அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே நமக்கு இந்த அதிர்ச்சி மின்சார கட்டண உயர்வோடு கிடைத்திருந்தது. மின்சார கட்டணமும் எழுபது வீதமாக அதிகரித்து பிறகு மொத்த கட்டண பட்டியலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிகரிப்பு இருந்தது. இப்போ நீர் கட்டணம் செப்டம்பர் முதலாம் திகதியிலிருந்து நீர் கட்டணம் அதிகரிக்கிறது என்ற ஒரு செய்தி ஒன்று வெளியாகிறது. அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா நூற்று முப்பது வீதமாக அதிகரித்திருக்கிறது நீர் கட்டணம். முதலாவது ஐம்பது அலகுகளுக்கான மாதாந்த, அது ஐம்பது ரூபாவாக இருந்த மாதாந்த கட்டணம் இப்போது முன்னூறு ரூபாவாக அதிகமாக இருக்கிறது. இப்போது உங்களுக்கு திரையிலே அதை அந்த விவரங்களை தருகிறேன். முதல் ஐம்பது ரூபாவாக இருந்த அந்த மாதாந்த கட்டணம் தான் இப்போது முன்னூறு ரூபாவாக அதிகரித்திருக்கிறது. பாருங்கள். அதே போல ஐந்து முதல் ஐந்து அலகுகளுக்கான கட்டணம் வந்து இருபது ரூபாவாக அதிகரித்திருக்கிறது ஒரு அலகுக்கான கட்டணம். அதுபோல படிப்படியாக ஆறிலிருந்து பத்து அலகுகளுக்கு அது போல தொடர்ச்சியாக அதிகரிப்பை தான் காட்டுகிறது. இதுல வந்து ஆயிரத்து அறுநூறு ரூபாவாக இருந்த மாதாந்த கட்டணம் மூவாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகமாகிறது. இப்படித்தான் இந்த கட்டணங்களினுடைய அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட இருக்கிறது. ஆகவே ஒரு அலகுக்கான கட்டணத்தை பார்த்தீங்கன்னா எழுபது வீதமான அதிகரிப்பு ஒன்றைத்தான் ஒரு அலகுக்கான கட்டணம் காட்டி நிற்கிறது. ஆகவே மொத்தமா பார்க்க போது நூற்று முப்பது வீதமான அதிகரிப்பு ஒன்றை செப்டம்பர் முதலாம் தேதியிலிருந்து நாங்க நீர் கட்டண பட்டியலில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆக இப்போது நீர் கட்டணமும் அதிகரித்திருக்கிறது. உணவு உணவுப் பொருட்களுக்கான விலை அதிகரித்தது. இப்ப குடிக்கவோ குளிக்கவோ அதுவும் பெரிய ஒரு சவாலாக போக போகிறது. தொழிற்சங்கங்கள் கடுமையான எதிர்ப்பொன்றை வெளிப்படுத்தி இருந்தாங்க. ஊடக சந்திப்பு ஒன்று நடந்திருந்தது. அந்த ஊடக சந்திப்பில் தொழிற்சங்கத்தினுடைய சில பிரதிநிதிகள் வந்து இந்த நீர் கட்டண அதிகரிப்பு குறித்து அவங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அதுல பார்க்கக்கூடிய விஷயம் வந்து இந்த நீர் வழங்கல் சபை வந்து நட்டத்தை எதிர்நோக்கியது வாடிக்கையாளர்களால் இல்லை, இது வந்து நீர் வழங்கல் சபையில் இருக்கக்கூடிய முகாமைத்துவப்படுத்தப்படாத ஊழியர்களினுடைய பிரச்சனை காரணமாகத்தான் இந்த சபை தொடர்ச்சியாக நட்டத்தை எதிர்நோக்குகிறதே தவிர வாடிக்கையாளர்களால இந்த சபை நட்டத்தை எதிர்நோக்கவில்லை. அதே போல நாங்க ஒரு பொருளுக்கான விலையை அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பொருளினுடைய தரம் கூட வேண்டும், அதற்கு ஏதாவது இன்னும் பல்வேறுபட்ட வேல்யூ ஆட் பண்ண வேண்டும். இப்படி ஆட் பண்ணால்தான் அந்த பொருளுக்கான விலை கூடலாம். ஆனா இப்ப நீர் கட்டணம் அதிகரிப்பது என்ன காரணத்தை முன்வைத்து, எதற்காக நீர் கட்டணத்தை அதிகரிக்கிறீர்கள்? அதே நீர் நீரை தான் தொடர்ந்து வழங்க போறீங்க, எந்த தரத்தையும் உயர்த்தாமல் கட்டணத்தை உயர்த்துவது மாத்திரம் எந்த விதத்தில் நியாயமானதாக இருக்கும் என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. அது போல இப்ப பாத்தீங்கன்னா கேஸுக்கான விலை உயர்ந்திருக்கு, எரிபொருளுக்கான விலை உயர்ந்திருக்கிறது, பஸ் கட்டணம் உயர்ந்திருக்கிறது, மின்சார கட்டணம், நீர் கட்டணம், இப்படி உணவுப் பொருட்களுக்கான விலை, இப்படி எல்லாமே அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இதை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு உயிர் வாழ்கிறார்களே மக்கள் இன்னும் என்பதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்று சொல்லி அந்த தொழிற்சங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதி ஒருவர் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதுபோல கடந்த வாரத்தில் ஒரு பிரதானமான சிங்கள நாளிதழ் ஒன்றினுடைய முதல் பக்கத்தில் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. நீர் கட்டணம் செலுத்தாத எத்தனையோ எம்பிக்கள் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான பணம் நீர் கட்டணமாக செலுத்தப்பட வேண்டியிருக்கிறது, இன்னும் செலுத்தப்படவில்லை என்று சொல்லி எத்தனையோ எம்பிக்களினுடைய விவரங்கள் உண்டு அப்படின்னு ஒரு சிங்கள நாளிதழ் ஒன்று ஒரு செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. இப்படி இப்படியான ஒரு நேரத்தில் தான் இப்படி நீர் கட்டணம் அதிகரிக்கிறது. பொதுவாக வந்து நான்காயிரம் அல்லது ஐ ஐயாயிரம் ரூபாய் செலுத்தாத சாதாரண பொதுமக்களினுடைய நீர் ஆஹ் துண்டிக்கப்படுகிறது, நீர் விநியோகம். ஆனா இந்த மாதிரி கோடிக்கணக்கான பணத்தை செலுத்தாத எம்பிக்கள் அவர்களுடைய நீர் நீர் வந்து விநியோகம் துண்டிக்கப்படவில்லையே, அவர்கள் இன்னும் கட்டணம் செலுத்தப்படாமல் இருப்பதற்கு என்ன காரணம், அவர்களுடைய பெயர்களை வெளிப்படுத்துங்கள் என்று சொல்லி கூட நேற்றைய தினம் நடந்த ஊடக சந்திப்புகளில் பல்வேறுபட்ட தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்தாங்க. இதே மாதிரிதான் மின்சார கட்டணத்தை செலுத்தாத எத்தனையோ அமைச்சர்கள் இருந்தார்கள். அவர்கள் குறித்த விவரங்கள் எல்லாம் கூட கடந்த காலங்களில் வெளியாகி இருந்ததும் குறிப்பிடத்தக்க விஷயம்.
இனி அடுத்து நாங்க எரிபொருள் தட்டுப்பாடு குறித்து பேசலாம். இப்போ நீர் கட்டணம் அதிகரித்தது, அடுத்து எரிபொருள் தட்டுப்பாடு. வார இறுதியில வந்து உங்களுடைய பிரதேசங்களையும் வந்து நீண்ட வரிசைகளை பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கும். கொழும்பிலும் அதே போல நீண்ட வரிசைகள் மீண்டும் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது வியாழன் வெள்ளி கொஞ்சம் அதிகரித்து சனி ஞாயிறு ஆகும்போது அது இன்னும் அதிகரித்து நீண்ட வரிசைகள் தான் நேற்றைய தினமும் கூட எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஒரு தட்டுப்பாடு நிலவுகிறது என்று சொல்லி பல்வேறுபட்ட தரப்பினர் சொன்னாலும் கூட எரிசக்தி அமைச்சர் சொல்லுகிறார், அப்படி ஒரு தட்டுப்பாடுமே இல்லை, போதிய அளவு கையிருப்பு தற்போது இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார். ஆனால் the morning பத்திரிகை வார இறுதியில செய்தி வெளியிட்டிருந்தாங்க, கையிருப்பு குறைந்து போயிருப்பதால் தான் விநியோகம் மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, சில எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருளே கிடைக்கவில்லை, இதனாலதான் இது போல நீண்ட வரிசைகள் தோன்றியிருக்கு. அடுத்து ஒரு கப்பல் வரும் வரைக்கும் இது போன்ற ஒரு நிலைமை நீடிக்கும் என்று சொல்லி the morning ஆங்கில பத்திரிகையில் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. ஆக இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்றைய தினம் ஒரு பெட்ரோல் கப்பல் வர வேண்டியிருக்கும். அந்த கப்பல் வந்தால் இந்த நீண்ட வரிசைகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உரு உருவாகலாம். எரிசக்தி அமைச்சர் சொல்லுகிறார், சப்புகஸ்கந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தில் இப்போது எரிபொருள் இருக்கிறது, சுத்திகரிப்பு பணிகள் நடந்து கொண்டுதான் இருக்கு, அதனால எந்த விதமான தட்டுப்பாடும் நிலவாது, இன்னும் ஒரு சில தினங்கள்ல வந்து இந்த நீண்ட வரிசைகள் குறைந்து போய்விடும் அப்படின்னு சொல்லி ஆஹ் கஞ்சன விஜயசேகர அமைச்சர் தகவல் ஒன்றை ட்விட்டர் மூலமாக தெரிவித்திருந்தார். அதே போல ட்விட்டர்ல அவர் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றார். கடந்த காலங்கள்ல வந்து இலங்கையில எரிபொருள் நிரப்பு நிலையங்களை பெற்றுக்கொண்டு இலங்கையில விநியோக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சர்வதேசத்துல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஒரு அழைப்பு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த அழைப்பின் அடிப்படையில் தற்போது பத்து நாடுகள் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யான்னு சொல்லி சீனா, இது போல பல நாடுகள் வந்து விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த நாடுகள் இருக்கக்கூடிய இருபத்தி நான்கு நிறுவனங்கள் தற்போது விருப்பம் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமா சிபெட்கோவுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய எழுநூறு எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் இது போல சர்வதேச நிறுவனங்களுக்கு வழங்கப்படக்கூடும் வரக்கூடிய நாட்களில். அதே நேரம் எரிசக்தி அமைச்சர் இன்னும் ஒரு தகவல் ஒன்றை சொல்லியிருந்தார். மின்சார எரிபொருள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துல வந்து நான்காயிரத்து இருநூறு ஊழியர்கள் இருக்கிறார்கள். உண்மையாக நான்காயிரத்து இருநூறு ஊழியர்கள் இது போல இந்த நிலையத்துக்கு தேவையில்லை, ஒரு ஐநூறு பேர் இருந்தாலே போதும், மிக சிறப்பாக ஆக்கப்பூர்வமான ஆஹ் செயற்பாடுகளை முன்னெடுத்து விட முடியும். நான்காயிரத்து இருநூறு பேர் என்பது மிகவும் அதிகமான ஊழியர் படை, இத்தனை பேர் தேவையில்லை, நிறைய பேர் வந்து அவங்க வந்து சிறப்பாக செயல்படவில்லை என்ற காரணங்களையும் கூட அவர் முன்வைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த கருத்து குறித்து பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினுடைய தொழிற்சங்கங்கள் கடுமையான எதிர்ப்பை முன்வைத்திருந்தார்கள். அதே போல இப்படி நான்காயிரத்தி இருநூறு பேரை நியமித்தது யார்? இந்த அரசியல்வாதிகள் தானே. ஒவ்வொரு காலமும் நியமிக்கப்படக்கூடிய அரசாங்கங்கள் ஒவ்வொரு முறையும் அதிக அதிகமாக அந்த அந்த துறைகள்ல நியமிக்கப்படக்கூடிய அமைச்சர்கள் அவருடைய ஆதரவாளர்களை, தொண்டர்களை இப்படி பணிக்கு அமர்த்தி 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 இப்ப நான்காயிரத்தி இருநூறு பேர் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் பணிபுரிகிறார்களாம். ஐநூறு பேர் போதும் என்றால் எவ்வளவு அதிகமான ஒரு ஊழியர் படை அங்கே இருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. அடுத்ததாக நாம் அவதானம் செலுத்த போகிற விஷயம் சஜித் பிரேமதாசவினுடைய உரை. மிக நீண்ட காலத்துக்கு பிறகு கடுமையான எதிர்ப்புகளை முன்வைத்த ஒரு உரையாகவே பார்க்கக்கூடியதா இருந்தது நேற்று தினம் அவர் ஒரு நிகழ்வில் உரை நிகழ்த்தியிருந்த போது. அதே போல ஜெனீவாவில் நேற்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. இலங்கையில நடக்கக்கூடிய மனித உரிமை மீறல் சம்பவங்களுக்கு எதிராக குரல் கொடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்றைய தினம் ஜெனீவாவிலே நடந்திருந்தது. இதுல பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகமாக கலந்து கொண்டதையும் பார்க்கக்கூடியதா இருந்தது. பொதுவாக ஜெனீவாவுக்கு முன் சிறுபான்மையின மக்கள் தான் அதிகமாக ஆர்ப்பாட்டங்களை தொடர்ச்சியாக நடத்தி வந்தாங்க. இப்போ மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக ஜெனீவாவுக்கு முன்பே ஆர்ப்பாட்டங்கள் நடப்பதை நேற்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர் உரை நிகழ்த்தும் போது சொன்னதும் இது போன்ற ஒரு விஷயத்தை தான். தொடர்ந்து அடக்குமுறை கையாளப்படுகிறது, இளைஞர்களுக்கு எதிராக, ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக அடக்குமுறை கையாளப்படுகிறது, இதை உடனடியாக இந்த அரசாங்கம் நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை என்று சொன்னால் இளைஞர்களோடு தானும் தன்னுடைய கட்சியும் வீதிக்கிறங்கி போராட வேண்டியிருக்கும் என்கிற ஒரு எச்சரிக்கை ஒன்றை சஜித் பிரேமதாஸ் இந்த அரசாங்கத்துக்கு விடுத்திருக்கிறார். மக்களினுடைய செலவுகளை தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டு இது போல நீர் கட்டணம் இவற்றை எல்லாம் அதிகரித்து மக்களினுடைய சுமைகளை இன்னும் இன்னும் அதிகப்படுத்துகிற அரசாங்கம் அறுபது எழுபது அமைச்சு பதவிகளை வழங்கி அமைச்சர்களுக்கும் அந்த அமைச்சினுடைய அதிகாரிகளுக்கும் கோடிக்கணக்காக செலவு செய்வதை விடுத்து இது போல அந்த அமைச்சு பொருட்களை குறைத்து இது போல ஜனாதிபதி பிரதமரிலிருந்து செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை ஒன்றை கூட சஜித் பிரேமதாசன் நேற்றைய தினம் முன்வைத்திருந்தார். அதே போல அவர் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது முக்கியமான ஒரு கொடுக்கல் வாங்கல் தொடர்பாகவும் ஒரு தகவல் ஒன்றை அந்த நிகழ்வில் வெளிப்படுத்தினார். அதாவது இலங்கை நான்கு புள்ளி ஐந்து மெட்ரிக் டன் நிலக்கரியை கொள்வனவு செய்ய போகிறது ஆஹ் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு. அதாவது இது சந்தை விலையை விட மிக அதிகமான ஒரு கொடுக்கல் வாங்கலாகவே இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி நேரத்தில், இலங்கையின் கையிருப்பில் டாலர் குறைந்து போயிருக்கிற நேரத்தில் சந்தை விலையை விடவும் அதிகமான விலைக்கு நாம் ஏன் நிலக்கரியை வாங்க வேண்டும்? நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்தை இயக்குவதற்கு நிலக்கரி தேவைதான். ஆனால் சந்தை விலையை விட அதிகமாக ஏன் நாம் வாங்க வேண்டும்? கிடைக்கிற கமிஷன் யாருக்கு செல்கிறது? இந்த நிலக்கரியில் கிடைக்கிற சம்திங்கை பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் எங்களை அரசாங்கத்துக்கு அழைக்கிறீர்களா? இது போல ஒரு அரசாங்கத்தில் தான் நாம் பங்கு வகிக்க வேண்டுமா? இந்த சர்வ கட்சி ஆட்சியில் நாம் எதற்கு பங்கு வகிக்க வேண்டும் என்றெல்லாம் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் நேற்றைய தினம் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். இனி இன்றைய தினம் பாராளுமன்றம் கூடப்படுகிறது. பாராளுமன்றத்திலே இன்றைய தினம் மின் கட்டணம் அதிகரித்தது குறித்த வாத விவாதங்கள் நடக்கும். ஆனால் எந்த பயனும் இருக்குமா என்பது தெரியவில்லை. ஏன்னா இந்த விவாத விவாதங்கள் நடந்தாலும் அதிகரித்த மின் கட்டணம் அதிகரித்ததாகவே இருக்க போகிறது. இப்போ நீர் கட்டணமும் அதிகரித்திருக்கிறது. ஆஹ் சபை ஒத்திவைப்பு வேளை விவாதம் இன்றைய தினம் நடக்கும். அதே மாதிரி தமிழ் மிரர் பத்திரிகையில் இன்றைய தினம் முதல் பக்கத்தில் செய்தி வெளியாக இருந்தது. இன்றைய தினம் ஜனாதிபதியினுடைய இடைக்கால பட்ஜெட் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னு. பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு கூட போகிறது. இடைக்கால பட்ஜெட்டில் மக்களுக்கான நிவாரணங்கள் கிடைக்குமாம். அது போல அந்த நிவாரணங்களோடு சேர்த்து வரி வீதங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. ஏற்கனவே இது குறித்து ஜனாதிபதி ranil wickramasinghe அறிவித்திருந்தார். வரி வீதங்கள் தொடர்ந்து அதிகரிக்கப்பட வேண்டும், அரசாங்கத்தினுடைய செலவுகள் மிகவும் உயர்ந்து போயிருக்கிற நேரத்தில் தான் இது போன்ற இடைக்கால வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படுகிறது. இன்றைய தினம் சமர்ப்பிக்கப்படும் என்று தமிழ் மிரர் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் செய்தி வெளியாகிறது. நாளைய தினமும் பாராளுமன்றம் கூட இருப்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே போல நிறைவா நாம் ஒரு சம்பவம் நடந்தது வார இறுதியில், நீங்க கூட செய்திகளில் பார்த்திருப்பீர்கள். ரணில் விக்ரமசிங்கவினுடைய ஒரு உருவப்படத்தோடு ஒரு பட்டம் காலி முகத்திடலில் விடப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் அந்த வார இறுதியில் ஒரு நிகழ்வு நடந்தது. ஒரு பட்ட பட்டம் விடக்கூடிய ஒரு அமைதியான ஆர்ப்பாட்டம் உண்டு. அந்த பட்டத்திலே வந்து கோஷங்கள் எழுதப்பட்டிருந்தது, வார்த்தைகளாக எழுதப்பட்டிருந்தது மாதிரி ரணில் விக்ரமசிங்கவினுடைய உருவப்படத்தோடு ஒரு பட்டம் விடப்பட்டது. இந்த இடத்துக்கு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து இப்படி ரணில் விக்ரமசிங்கவினுடைய படத்தை பயன்படுத்தி இது போல பட்டம் விடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் அதற்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும், அப்படி பட்டம் விடுவதில் என்ன சட்ட பிரச்சனை இருக்க முடியும் என்று சொல்லி அங்கிருந்தவர்கள் எல்லாம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். ஒரு சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த இடத்திலிருந்து அந்த போலீஸ் அதிகாரி சென்றிருந்தார். அந்த பட்டம் வானில் பறந்ததையும் பார்க்கக்கூடியதாகவே இருந்தது. இது போல ரணில் விக்ரமசிங்கவினுடைய பட்டம் உருவம் தாங்கிய அந்த பட்டத்தை விடுவதற்கும் இப்படி எதிர்ப்பு வந்தால் அடுத்து பத்திரிகைகளில் வெளியாகக்கூடிய கார்ட்டூன்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரக்கூடும் தானே. இனி நாங்க அடுத்ததாக உங்களுக்கான இரண்டு கேள்விகளை வைத்திருக்கிறோம் என்று செய்தி தொகுப்பு நேரலையில் அந்த கேள்விகளையும் பார்த்து விடலாம். இரண்டு கேள்விகள் உண்டு. அதுல முதலாவது கேள்வி இப்போது உங்களுக்காக வருகிறது. மூன்று கார்ட்டூன்களும் உண்டு, மறந்து விடாதீர்கள். அந்த மூன்று கார்ட்டூன் பகுதி இந்த கேள்விகளுக்கு பிறகு வரும். முதலாவது கேள்வி, எந்த நாட்டில் இந்த வாரம் இப்போ நீங்க இந்த படத்தில் காணக்கூடிய இந்த இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்பட்டன?
எந்த நாட்டில்? இந்த வாரம் என்றால் நேற்றைய தினம்தான், ஞாயிற்றுக்கிழமை நடந்தது இந்த சம்பவம். ஒரு நாட்டிலே இந்த நீங்க படத்தில் காணக்கூடிய இந்த இரண்டு கோபுரங்களும் வந்து சில நொடிகளில் ஆஹ் மிக குறைவான நேரத்தில் தகர்க்கப்பட்டிருந்தன. இந்த கோபுரங்கள் எந்த நாட்டில் தகர்க்கப்பட்டிருந்தன என்ற கேள்விக்கான பதில் இப்போ நண்பர்கள் கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யலாம். கமெண்ட்ஸ்ல பதிவு செய்தீங்கன்னா நாங்க வந்து உங்களோட முதல்ல சரியான பதில் சொல்லக்கூடியவர்களுடைய பெயர்களையும் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆஹ் யாருமே பதில் சொல்லல. இது எங்களுக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு சம்பவம் தான். அதிகமாக இந்த செய்தியை நீங்க படிக்காமல் கூட இருந்திருக்கலாம். இந்தியாவில் என்பதுதான் சரியான பதில். இந்தியாவது இந்தியாவில் தான் இந்த இரண்டு இரட்டை கோபுரங்களும் வந்து தகர்க்கப்பட்டன. ஒரு சில நொடிகளில் தகர்க்கப்பட்டிருந்தன. இது சட்ட திட்டங்களுக்கு, விதிமுறைகளுக்கு மாறாக கட்டப்பட்டது என்று சொல்லித்தான் தகர்க்கப்பட்டிருந்தது. அதுவும் முக்கியமாக இது ஒன்பது ஆண்டு காலமாக வழக்கு விசாரணைகள் நடந்து அதனுடைய நிறைவில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆஹ் இந்த இரண்டு கோபுரங்களையும் வந்து ஏழாயிரம் பேர் தங்கக்கூடிய வசதி கொண்ட அறைகள் உண்டு. அது மாதிரி ஒரு டவர்ல வந்து முப்பத்தி இரண்டு தளங்கள், இன்னும் ஒரு டவர்ல வந்து இருபத்தி ஒன்பது தளங்கள் கொண்டதாக இருந்தது. இதை சுற்றி இருந்த ஆஹ் குடியிருப்புகள்ல இருந்த ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடங்களிலிருந்து ஆஹ் இடம்பெயர்ந்து போயிருந்தார்கள் கொஞ்ச நேரத்துக்கு. அது இந்த கட்டிடம் தகர்க்கப்படும் வரை. இந்த கட்டிடம் தகர்க்கப்பட்டதுக்கு பிறகு அதனுடைய சேதங்களை உடனடியாக எடுத்துச் செல்வதற்காக ஆயிரத்தி இருநூறு லாரிகள் கூட தயாராக இருந்தன அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இந்தியா, புதுடில்லி அந்த கேள்விக்கான சரியான பதில். அடுத்து நாம் வரலாறு காணாத வெள்ளத்தால் ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்தது எந்த நாட்டில்? இந்த வாரம் இந்த செய்தி அதிகமாக பேசப்பட்ட ஒரு செய்தி. இதற்கு சரியான பதில் சொல்வீங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த வாரம் ஆயிரக்கணக்கான மக்கள் ஆஹ் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது எந்த நாட்டில்? ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருந்தார்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு, அது எந்த நாட்டில் என்ற கேள்விக்கு சரியான பதிலை நீங்க காமெண்ட்ஸ்ல இப்போது பதிவு செய்யலாம். முதல் கேட்ட கேள்விக்கு நண்பர்கள் பதில் சொல்லியிருக்கீங்க. நான் நினைக்கிறேன் எனக்கு தாமதமாக உங்களுடைய காமெண்ட்ஸ் காண்பிக்கப்படுகிறது அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வந்து ஆஹ் ஷஃப்ரான் முதல்ல சரியான பதில் சொல்லியிருந்தார் இந்தியா என்று சொல்லி, அடுத்து ஃபசான், ஆஹ் உஸ்ரி யுஸ்ரா, அது போல முகமது இஸ்ஸதீன், இஃப்திகார், அஷார் காசிம், ஜிஃப்ரி சரியான பதில் சொல்லியிருந்தார், நௌஷாத் சரியான பதில் சொல்லியிருந்தார், திவ்யா, ஆஹ் அதே மாதிரி ஜெகதீசன் தீசனும் சரியான பதில் சொல்லியிருந்தார். அடுத்து பாகிஸ்தான் என்கிற சரியான பதில். இந்த வாரம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாடு பாகிஸ்தான். இஃப்திகார், முகமது இர்ஷாத் சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. ஆஹ் அது போல இன்னும் ஒருவர் ரீசான் சரியான பதில், ஜேசுதாசன் சரியான பதில் சொல்லியிருந்தார், தயா சரியான பதில் சொல்லியிருக்கீங்க, ஹரி உஸ்ரீ யுஸ்ரா மீண்டும் சரியான பதில் சொல்லியிருக்கிறார்.
ராஜேஷ் ராஜேஷ் வந்து சரியான பதில் சொல்லல. அடுத்து ரின்சான் சம்சுதீனும் சரியான பதில் சொல்லியிருக்கார். சரோ விஜய் சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. பாகிஸ்தான் என்பது சரியான பதில். ஆயிரக்கணக்கான மக்கள் பாகிஸ்தானிலே வெள்ளத்தின் காரணமாக உயிரிழந்திருக்கிறார்கள். பாகிஸ்தான்ல பொதுவாக ஒரு மாதத்துல வந்து ஒரு வருஷத்துல நான்கு சுழற்சி முறைகள்ல வந்து மழை வீழ்ச்சி பதிவாகும். ஆனால் இந்த முறை எட்டு முறை இப்படி மழை அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாக இருக்கிறது. இந்த முறை வரலாறு காணாத அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகியதால தான் இந்த மாதிரியான ஒரு விபத்து நேர்ந்திருக்கிறது. பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தில் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மொத்தமாக பார்க்கிற போது மில்லியன் கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட இடங்களுக்கு இடம்பெயர்ந்து கூடாரங்களில் இப்போது தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் கூட பாகிஸ்தானிலிருந்து வெளியாகிறது. அடுத்து செய்தி தொகுப்பு நேரலையில் நாம் இன்றைய தினம் உங்களுக்கான கார்ட்டூன் பகுதியை தந்து செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்ளலாம் நண்பர்களே. முதலாவதாக நாம் இன்றைய தினம் பார்க்க போகிற கார்ட்டூன் இது. மௌபிம பத்திரிகையில் பிரசுரமாக இருந்த கார்ட்டூன். நீர் கட்டணம் அதிகரித்திருக்கிறது. பாத்தீங்கன்னா ஒரு நீர் குழாய் வெடித்து பாதையில போய் போய்கொண்டிருந்த பொதுமகன் அதுல வந்த வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய நீர்ல பறந்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி இருக்கிறது நீர் கட்டணம் அப்படின்னு சொல்லி மௌபிம பத்திரிகை கார்ட்டூன் வெளியிட்டிருக்கிறது. The morning பத்திரிகையில் வார இறுதியில் பிரசுரமாக இருந்த ஒரு கார்ட்டூன் இது. ரஞ்சன் ராமநாயக்க விடுதலை செய்யப்படுகிறார், ஆனால் அவருடைய இறகுகள் வந்து கத்தரிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே பக்கத்தில் நின்று கொண்டிருப்பவர் யார் என்பது உங்களுக்கு தெரியும். சிறை கூடத்திலிருந்து கையை காட்டிக்கொண்டே வெளியில் வருகிறார். பின்னால் அவருடைய இறகுகள் கத்தரிக்கப்பட்டிருப்பது தெரிகிறது. அடுத்து வீக்கெண்ட் எஃப்டியில் வெளியாகி இருந்த கார்ட்டூன் இது. ரஞ்சன் ராமநாயக்க சிறை கூடத்திலிருந்து வெளியே வருகிறார். ஒரு பக்கம் தொலைபேசி ஒன்று, இன்னும் ஒரு பக்கம் யானை தயாராக இருக்கிறது. அவரை வரவேற்பதற்காக எந்த பக்கம் செல்வார்? ஆனால் அவர் சஜித் பிரேமதாசோடு தான் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டார். மனுஷ நாணயக்காரர் அவருடைய இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சினூடாக அவருக்கு முக்கியமான ஒரு தூதுவர் பதவி ஒன்றை கூட வழங்கியிருந்தார். ஆனால் அதை அவர் இன்னும் ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. ரஞ்சன் ராமநாயக் அதை ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. ஏன்னா அவர் தொடர்ச்சியாக சஜித் பிரேமதாசவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியோடு இணைந்துதான் பயணிக்க போகிறார். ஆகவே இப்போது அரசாங்கத்தில் பதவிகளை அவர் ஏற்றுக்கொள்வாரா என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அந்த கார்ட்டூனோடு நாம் இன்றைய தினம் செய்தி தொகுப்பு நேரலையை நிறைவு செய்து கொள்கிறோம் நண்பர்களே. மீண்டும் நாம் சந்திக்கலாம் நாளைய தினம் காலை எட்டு மணிக்கு செய்தி தொகுப்பு.